தம்பி.
அம்மா, என்னம்மா காலையில வந்து நீங்க மட்டும் என்ன பண்ணிக்கிறீங்க?
தம்பி தங்கம் மயிலு, நீ இனிமேல் 6 மாசத்துக்கு வேலை தாண்டி.
ஆமா, வேலைனா மட்டும் தங்கம் மயில் அவ்வளோ.
மயிலு போயிட்டு கூட்டுறியம்மா,
கூட்ட.
கூட்டுறா எடுத்துட்டு வந்து. டேய் இதெல்லாம் க்ளீன் பண்ணுடா, யாரா க்ளீன் பண்றது?
நீங்க தான் ஆயாகிறாங்க.
டேய் நான் என்னன்றேன், ஆயா ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணும். இந்த லென்த்துலேருந்து இந்த லென்த் வரையும் நான் தான் கழுவிட்டு இருக்கேன் டெய்லியும். நீங்கள் கழுவுங்க. உங்கள் அப்பா இப்போ வண்டிக்கு போகிறேன்னு சொல்லி லாரி போட்டு எஸ் ஆகி போயிடுச்சு. இனிமேல் உங்கள் அப்பா ஒரு வேலைக்கு இனிமேல் தொடாது.
நானும் அவ்வளோதான், ஒரு நான் 2 நாள் ரெஸ்ட் ஆயிடுறேன். 3 நாள் 3 நாளைக்கு வர மாட்டேன்.
எதுக்கு? 3 நாளைக்கு டூர் போகிற, டூர் போகிற ஜாலியாக இருக்கிறீல்ல, வேலை செய்ய.
ஸ்கூல் லெட்டர் கொடுத்து போகிறேன்.
3 நாளைக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போ. வீடெல்லாம் கழுவணும்.
ஒன்றும் இல்லை, நீ புடிங்களேன், நீ புடிங்க.
எதுக்கு? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா.
அம்மா, இத்தனை நாளாக நீ தான் கூட்டு வந்திருந்த. நான் கூட்டினா அவளுக்கு சரியா வராதும்மா.
நீ கூட்டுற தம்பி, அதோட வழிகள் அப்படி எப்படி இருக்குன்னு நீ கத்துக்கோ, அனுபவி. கூட்டு.
கூட வலிக்குமா?
சப்பல்லாம் எடுத்து வச்சுட்டு நீட்டாக கூட்டுவியான். குமிஞ்சு கூட்டணும் தம்பி. அதுக்காக அம்மா வளர்த்திக்காக விளக்குமாறு வாங்கி வச்சிருக்கேன். நீ கூட்டு
இப்படியே பேசி பேசி லாக் பண்ணி
கூட்டு, நல்லா கூட்டணும். சப்பல்லாம் எடுத்து ஓரமாக அடுக்கி வச்சுட்டு, செப்பலை வைக்கிறதுக்காக தான் அந்த ரேக்கை அடிச்சு வச்சிருக்கேன். ஆனால் அதுக்குள்ள அப்பா மாமன் எவனும் உழுவுறதில்ல.
எவனும் வர்றது இல்லையா? ஏ எவனுமே வர்றது இல்லையா?
நானும் சேர்த்த சொல்கிறேன், என்னையும் சேர்த்த. நானும் பாரு இங்கே தான் விட்டுருக்கேன். இருக்கு செப்பல் நவுத்திட்டு கூட்டுங்க தம்பி.
அதான் கூட்டியாச்சு அங்கிட்டு. அதுதான் சரி வராது, நீங்களே கூட்டுங்கன்னு.
அதான் செப்பல் நவுத்தி வச்சுட்டு குமிஞ்சு கூட்டுங்க தம்பி. நின்று கூட்டுறீங்களே,
ஏமா
நின்று கூட்டுங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரையும் ஒரு வேலை ரொட்டேட்டாக இருக்கும்ல, செய்யுங்க பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் துணி ஓடி முடிச்சிச்சு.
வாஷிங் மிஷின் வேறு அது இருக்கிறீங்க.
அது முடிஞ்சிருச்சு. இப்போ அதை எடுத்து காய போடுங்க சாமி. உங்கள் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், என் ட்ரெஸ் நான் இன்னும் போடவே இல்லை
ரைட்டு, இப்படியே காமிச்சு வேலை வாங்கலாம் பாக்குறீங்க.
தம்பி. இனிமேல் இன்ன இது வரையும் படிச்சுட்டு இருந்த, ஹாஸ்டல் இருந்த,
இனிமேல் போனை எடுத்தாலும் இந்த பக்கமே வர மாட்டேன். வண்டி எடுத்து எங்கேயாச்சும் ஓடி போயிரு.
வண்டி ஓட்ட விட்டா தானே கொடுப்போம். போவேன். ஃபோன் வேணுமா வேண்டாமா? ஃபோன் வேணுமா வேண்டாமா?
எந்த போனு? அதெல்லாம் அப்பா கொடுத்துரு.
அப்பா கொடுப்பாரு. உங்கள் அப்பாவும் சேர்த்தா வேலை வாங்குவேன். அப்போ பையனுக்கு வேலை வச்சு ஃபோன் கொடுத்தீங்கன்னா வேலை செய்யணும். நீங்கள் என்ன பாருங்க.
ம் ம் ம்
ஆ ஏங்க இங்கே எங்கேயாவது வெளில போகும்போது தான் முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பீங்களா?
இல்லைப்பா, இப்போ ஏ தொடச்சா அழுக்கு போகுது, தொடக்கலையா நீ?
ஆ
ஆசிட் குறைய வந்துட்டேன்.
தொடச்சா அழுக்கு போகுது சஞ்சய். இதா இந்த எங்கள் வண்டியில் எங்கள் பசங்க என்னது தண்ணி ஊற்ற சொன்னா வீட்டில் இருந்த வண்டி குத்துற ஆசிட் பாட்டில் இடத்துல வண்டி குத்தி விட்டானுங்க, எல்லாம் போயிடுச்சு.
சரி, அது தொடச்சா போதுங்கிற எங்கே போகுது? அழுக்கு தான் போவோம்.
மா, அது எந்த அளவுக்கு இதோ இது
என்னதா ஐயோ, இந்த ரிம்மில் எல்லாம் போயிடுச்சு, நிக்கல் பூராமே.
எல்லாமே போயிருச்சு. வண்டியே சுத்தமாக சோலி முடிஞ்சுது.
முடிஞ்சது முடிஞ்சது.
பாரு எப்படி இருக்கு பாருங்க எங்கள் வண்டி. ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன். பிப்ரவரி 14 அன்னைக்கு வாங்கி கொடுத்தேன்.
Valentine's Day.
Valentine's Day. என் பையன் சொல்லித்தரான் இங்கிலீஷில். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வாங்கி கொடுத்த வண்டி.
வேலண்டைன்டு.
வண்டி ஒரு பாதுகாப்பாக வச்சுக்க முடியல. வண்டியை முக்கால்வாசி ஓட்டவே இல்லை. கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்தின காலம்தான் கிடக்குது. எல்லா சுச்சுவேஷனும் கொண்டு போய் உதவுன
சரி விட்டுருவோமாடா கொண்டு போய்.
ஆ போடலாம்.
வண்டி.
ஆ
ஆ
என்னன்னு பார்த்து கொண்டு விட்டோம்னா.
ஆ ஆமாம், அம்மா சிறுவாட்டு காசு எடுத்து செலவு பண்ணிவிடுவோம்.
ம்
என்னது?
இல்லை கழுவி பார்த்துடலாமா நாமளே?
அம்மாவோட சிறுவாட்டு காசு எடுத்து செலவு பண்ணிவிடுவோம், அப்படி தானே
அது அதெல்லாம் போதுமா? போற போகுது.
சாமி? கூட்டி அள்ளுத்தங்க. இன்னும் அப்படியே இருக்கீங்க, இன்னும் முடியவே இல்லை. இன்னும் அதே இடத்த கூட்டிகிட்டு இருக்கீங்களே ரொம்ப நேரமா. தம்பி தம்பி ஒழுங்காக குமிஞ்சு கூட்டு தம்பி, எனக்கு கோவம் வந்துடும் தம்பி. அப்புறம் கூட்டு பாரு எவ்வளோ குப்பை பாரு. கூட்டு இந்த ரெட்டில் இந்த தளவுலேருந்து இந்த தளவு வரை இருக்குது. கூட்டு. அது கூட்டுறது கூட பெரிய விஷயம் இல்லை தம்பி,
நினைக்கிறேன் அம்மா, இது வந்து கார் வரும், ஏன்னா மண்ணாயிட்டே தான் இருக்கும். அதனால விட்டுறலாம்.
அது ஆக தான் செய்யும்.
இதோட முடிச்சிடலாம்.
வேறு கூட்டுறது பெரிய விஷயம் இல்லை, கழுவுருமே அதுதான் பெரிய விஷயம் தெரியுமா? அப்படி கூட்டணும் குமிஞ்சு. மேலே ஒட்டுரையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அடிக்கணும்.
அம்மா அதெல்லாம் நீ முதல்ல பார்த்துக்கோ.
என்றா தங்கம் மயிலே தங்கம் செஞ்சிருடி தங்கம்.
ஏ அப்பா என்ன தாங்க தாங்குற?
நீ தான் தங்கம் மயில்,
வேலையை வாங்கணும் அப்பதான்.
ஆ?
நீ தான் தங்கம் மயில்.
ஆ. ஏய் என்னடா என்னடா பண்ற நீ?
இதுக்கு முன்னாடி வந்து
தம்பி கோவம் வந்துருப்பா அப்புறம் எனக்கு அப்படிம்பாங்க.
ஆ? ஆ? தம்பே கோவம் வந்துடும் ஜெயலினா, அடிச்சு புடுவேன்.
ஆ ஆ
அடிச்சு புடுவேன்.
வந்துட்டான், கூட்டி முடிச்சிட்டான் வந்துட்டான்.
அவ்வளோதாம்மா.
கூட்டி குமிச்சு வச்சு பத்தாது, குப்பல்ற முறை எடுத்துட்டு வந்து அள்ளி கொட்டணும்.
அள்ளி எங்கடா போய் கொட்டுறது? ஆ?
குப்பையில்.
மரம்
என் தலையில்,
எங்க இருக்கு தலை?
என் மண்டையில்.
ம் தாரே ஒரு உனப்ப தாரே
பார்த்துக்கிறேன்.
அப்புறம்
வாடி நாம ஓட பக்கம் போவோம்.
போகலான்னு சொல்லி புறப்பட்டுட்டு தான் வண்டி தொடச்சிட்டு இருக்கிறீங்க.
ஒருத்தன் வண்டி துடைக்கிறான், ஒருத்தன் வீடு கூட்டுறான்.
போகும்போது கூட்டுறான். ம்
இல்லை பார்த்தேன் எப்ப எப்படி பார்த்தேன்.
இப்போ நாய் பேண்ட் வச்சிருக்குது, அதை வந்து கழுவுங்க.
அம்மா எங்க போயிட்டு இருக்கு?
வாங்க காட்டுறேன். ஒன்று கூட்டிருக்க பெனாயில் ஊற்றி கழுவுங்க வாங்க. டே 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 டேய் டேய், அதுக்கு நீ கூட்டாமே இருந்திருக்கலாம்.
அதுதான் நான் சரிப்பட்டு வராது. இந்த வேலை எனக்கு தெரியாது.
ஒழுங்கா கூட்டி அள்ளுற.
அவ்வளோதாம்மா.
சரி சஞ்சய், இது வேலைக்கு ஆகாது,
ஆமா அதான் நானும் சொல்றேன், வேலைக்கு ஆகாது இதுமா.
கம்பெனி விட்டுறான் சஞ்சய்.
இது வேலைக்கு ஆகாது.
அப்படி ஓடி எஸ் ஆவறீங்க.
நம்ம பொறுத்து கம்பெனிட்டே ஒப்படைச்சிருவோம். என்னவா?
கம்பெனிக்கிட்ட ஒப்படைக்கிறீங்களா? இங்க வா, ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன் உன்னை வச்சு. ஆ
This is my This is my
இதுக்கு யாரு இங்க வச்சா?
நீ தான் வச்சிருப்ப.
இது ரன் பண்ணிடுறோம்.
எனக்கு கூட வந்துச்சு.
This is
இதுல கால் வந்துச்சு. ரொம்ப முக்கியம். பாட்டு போட்டு ஆடினா கூட பரவாயில்ல.
பாட்டு பாட. This is my
ஆஹா.
நான் எதுவுமே பண்ணல. இல்ல, நான் பாட்டு நான் கூட வாயில் பாட்டு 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 பாடலாம், வாயில் பாடலாம்.
பாட்டு பாடுங்க.
This is my
Anand Kaushik calling. Cut பண்ணிட்டேன். போ. ஆ சரி ரைட்டு.
ஒரு வேலையும் முடியாது.
சரி வாங்க போகலாம், கிளம்பலாங்க, டைம் ஆயிடுச்சு. ஆ Okay, bye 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 bye.
Okay, bye bye. போலாமா?
இனிமேல் சொல்லுங்க பார்க்கலாம். வேற இப்படி கிளம்புனா பாருங்க, இந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
ஆ சொல்லுவேண்டியா, சொல்லுவேண்டி, சொல்லுவேன்.